சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் இபிஎஸ் ஒருங்கிணைப்பு தேர்தல் யுத்தி, டெல்லி மேலிடம் போட்ட கடுமையான உத்தரவு, எடப்பாடி அதிரடி. இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவில் மீண்டும் ஒருங்கிணைகிறார்களாம் ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ். எப்படி ஒருங்கிணைக்க முடியும்? அதாவது ஏற்கனவே அதிமுகவுடைய துரோகி, அது மட்டும் இல்லாமல் அதிமுக உடைய அலுவலகத்தை அடித்து நொறுக்கினவரை நாங்கள் கட்சியிலே சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தை முழுமையாக நீக்கியிருந்தார். ஓ பன்னீர்செல்வம் மட்டுமில்லை, ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருந்த வைத்தியலிங்கம், ஜேசிடி பிரபாகரன், பெங்களூரு புகழேந்தி இவர்களை அனைவரையும் பார்த்தீங்கன்னா வந்து கட்சியிலிருந்து நீக்கியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் கட்சியில் சேர்த்துக்க சொல்லி பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடத்துடைய உத்தரவு வந்து வந்திருக்கிறது. அதாவது ஏற்கனவே உங்ககிட்ட உட்கட்சி மோதல் என்பது அதிகமாக இருக்குது கட்சியில், அதை சரி செய்ய சொல்லியும் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீண்டும் நீங்கள் ஒன்றிணைய வேண்டும். அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ வந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கிவிட்டார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள், செங்கோட்டையன் அவர்களையும் பார்த்தீங்கன்னா நீக்கியிருக்கிறார். இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மீண்டும் கட்சியில் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி மேலிடம் சொன்னதாகவும் அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான், அவர்களை கட்சியில் சேர்த்து கொள்ள முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிஜேபி வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருக்காங்க, இவங்களை சேர்த்துக்குங்க இல்லைனா கூட்டணி கிடையாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து பேசியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷனில் பிஜேபியோடைய கை ஓங்கி இருந்தது. அதாவது பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள். தமிழ்நாட்டிலும் அது எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் பிஜேபி கூட்டணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வெற்றி கூட்டணியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான அரசியல் விமர்சனர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே திமுக செய்கின்ற அலட்சியமும் சட்டம் ஒழுங்கும் பார்த்தீங்கன்னா இதற்கு காரணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மட்டும் இல்லாமல் அமைச்சர்களுடைய இத்தனை ஆண்டு அமைச்சருடைய சர்ச்சை பேச்சு, ஊழல்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்விளைவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் அதிமுக நிறைய இடங்களில் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் தேர்தல் யூகத்தையும் யுத்தியும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வகுத்து கொண்டிருக்கிறார். அதில் வந்து ஓபிஎஸ்ஐ வந்து மீண்டும் கட்சியில் இணைப்பதற்கு வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. இதை தொடர்பாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் தான் வந்து பார்க்க முடியும். இது போல சுவாரஸ்யமான அரசியல் நிகழ்வுகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.